அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி சிவய சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரமணே நம. சத்குருநாதா சண்முகநாதா அருட்பெருஞ்சோதி அகத்தீசாய நம. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. ஆறுமுக அரங்கமகா சத்குருவே நம. ஆறுமுக அரங்கமகா ஜோதியே நம. சரவண ஜோதியே நமோ நம. எல்லா உயிரும் புற்றுவார்கள். பருவமழை தவறாது பெய்யட்டும். முருகன் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். ஓம் அகத்தீசாய நம. நந்தீசாய நம. திருமூல தேவாய நம. கருவூர் தேவாய நம. ஓம் பதஞ்சலி தேவாய நம. ராமலிங்க தேவாய நம. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. அகத்தீஸ்வரா, வாரத்தின் எல்லா நாட்களிலும் நடைபெற அன்னதானம் இனிதே நடைபெறவும், இதற்கு பொருளுதவி கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவு சாப்பாடை தயாரித்து கொடுப்பவர்களும் எந்த நோக்கத்திற்காக கொடுக்கிறார்களோ ஒரு நோக்கமெல்லாம் நிறைவேறவும், அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், விஞ்ஞானம் படைக்க உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் ஆசானாசியால் இங்கு வழங்கப்படும் உணவு நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் ஆசானாசியால் இந்த உணவை வாங்கியிருந்த அன்பர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்கப்பெற்று அவர்கள் நோய் நீங்க பெற்று அவர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்க ஓங்கார குடிலாசான் முருகப்பெருமானின் கல்கி அவதாரம் ஆசிவசப்பட்ட சர்க்குரு வள்ளலாரின் வழித்தோன்றல் மரணத்தை வென்ற மகான் எங்கள் குருநாதர் சிவராஜ யோகி ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் திருவடி பணிந்து வேண்டி. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க. காப்பான கருவூரார் போகநாதர், கருணையுள்ள அகத்தீசர் சட்டைநாதர், கோபால கொங்கநாதன் பிரம்மசித்தர், முக்கியமாய் மச்சமுனி நந்திதேவர், கோபால கோரக்கர் பதஞ்சலியார், கூர்மதி இடைக்காடர் சண்டிகேசர், வாப்பான வாதத்திற்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்பதன் மகான் ரோமரிஷி திருவடிகள் போற்றி போற்றி. முருகரே அரங்கர் திருவடிகள் போற்றி. அரங்கரே முருகர் திருவடிகள் போற்றி போற்றி. அகத்திய மகர்ஷி நம என்னென்றது அஷ்ட சித்துதனை இவார் குளிகை இவார் அகத்தியரை காசாய வேடம் இவார் போல் சித்தரெல்லாம் கை கொள்வார்கள். அகத்தியரை தென்னடித்து மேல் செல்ல யாருக்கும் தடையில அரசே என்பார். அகத்தியதாம் எக்கியத்தில் பெருந்தோகி ஆயிரத்தி ரெண்டு நம்மளாமானே. ஓம் அகத்தீசாய நம. ஆறுமுக அரங்கமகா தேசிகன் அகத்தீஸ்வரா ஆறுமுக அரங்கமகா தேசிகா, இங்கு நடைபெற அன்னதானத்திற்கு இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டும். மேலும் இங்கு தொண்டு செய்யும் தொண்டர்களுக்கும் இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டும். ஓம் முருகா சரணம். முருகா. இங்கு நடைபெற அன்னதானம் அரங்கர் திருவடி. மூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை மதிய உணவாக சாம்பார் சாதம், தயிர் சாதம், மூலிகை கஞ்சி மற்றும் அவியல் மற்றும் நீர்மோர் மற்றும் குடிநீர் வழங்கப்படுகிறது. இன்றைய அன்னதானத்திற்கு உபயதாரர்கள் உயர்திரு RABBANIAH FOUNDATION குடும்பத்தார்கள் நிர்வாகத்தார்கள் செய்யது குழுமம். உயர்திரு மதிப்பிற்குரிய ஐயா RABBANIAH FOUNDATION அவர்கள் குடும்பத்தார்கள் நிர்வாகத்தார்கள் செய்யது குழுமம். மற்றும் உயர்திரு திரு அகிலேஷ் திருமதி தாரா தம்பதியர்கள் இன்று தாராமா அவர்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துபவர்கள் கணவர் அகிலேஷ் மற்றும் திரு ஜெயராமன் ஐயா திருமதி கிரிஜா ஜெயராமன் அம்மா அவங்க குடும்பத்தார்கள் பெங்களூர். இன்று தாராமா அவர்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். பிறந்த நாள் காணும் தாராமா அவர்களுக்கு நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், விஞ்ஞானம் கிடைக்கின்ற ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். வாழ்த்துபவர்கள் கணவர் அகிலேஷ் மற்றும் திரு ஜெயராமன் ஐயா திருமதி கிரிஜா ஜெயராமன் அம்மா குடும்பத்தார்கள் பெங்களூர். இந்த அன்னதான உபயதாரர்கள் உயர் திரு RABBANIAH FOUNDATION குடும்பத்தார்கள் நிர்வாகத்தார்கள் செய்யது குழுமம்.
அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். மேற்கொள்றாரு வெற்றி அவங்க குடும்பத்துல நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கடந்த பதினோரு வருடமா ஆசான் வருகை புரிந்து ஆசி கொடுத்த இந்த இடத்துல ஓங்காரக்குடில் ஆசான் அறிவுறுத்தலின்படி ஆலோசனைப்படி வழிகாட்டுதலின்படி நடைபெற அன்னதானமா ஹைக்ரோட் ஹாஸ்பிட்டல்ல இருக்கிற நோயாளிக்கும் உடன் இருப்பவர்களுக்காக வாங்கி பயனடைங்க. முருகா வெளியே வாங்கம்மா.
அப்படியே முன்னாடி வந்துருங்கம்மா. அப்படியே வாங்க, முன்ன வாங்க. அப்படியே முன்ன வந்துருங்க ஐயா, முன்ன வந்துருங்க ஐயா. போங்க, அவங்க வருவாங்க. அங்கே போய் கூட்டு வாங்கிக்கோங்க, ஊறுகாய் வாங்கிக்கோங்க, ஆச்சி வாங்க. பாத்திரம் என்ன எடுங்க ஆச்சி, தொடங்க ஆச்சி. நீங்கள் கையில் வச்சுக்கோங்க ஆச்சி. சாப்பிடுறதுக்கு வேணுமா ஆச்சிக்கு? ரைட்டு, தயிர் ஆச்சி வெளியே வாங்க ஆச்சி, வாங்க எடுத்தாரேன்.
நீங்க ஆஸ்பத்திரியில என்னமா வரீங்க? ஆ, யாரை சேர்த்திருக்கு? எந்த ஊரு? உடையாம்புலியா?
சாப்பிட வேணுமா? சாப்பிட ஒரு பிளேட்டு ஆச்சி வெளியே வாங்க.
அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடில் துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி அன்னதான உபய ஆஸ்பத்திரியில என்ன வரீங்க? எந்த ஊருண்ணே? யாரை சேர்த்திருக்கீங்க?
நான் பொண்டாட்டி.
தினமும் உண்டு என்ன? பன்னெண்டு டு ஒன்றரை.
சாப்பிட வேணுமா?
இது பேஷண்ட்டுக்கு நீங்க சாப்பிடணும்.
ஆமா சாப்பிடலாம்.
இந்த தட்டுல வாங்கி தனியா சாப்பிடணும். குடிக்க தண்ணி வேணா அஞ்சு லிட்டர் can குடிச்சுடுங்க.
மூடிச்சு
கஞ்சி இருக்கு, மூலிகை கஞ்சி, வெள்ளை பொருத்தி இருக்கு, இஞ்சி மிளகு சுக்கு சுக்கு போட்டு வாங்கிடுங்க.
நேற்று கூட்டு விடலாமா வாங்கிக்கோங்க. இதை தட்டக்கூடாது சரியா? தட்டா சத்தம் போடுவாங்க, நீங்கள் சாப்பிடுங்க சரியா?
பக்கத்து பெட்டு வார்டுலாம் சொல்லுங்க. முடியாதவங்க பாத்திரம் கொடுத்தா வாங்கிட்டு வாங்க.
எடுத்து உங்களுக்கு தான் இந்தாங்க.
அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடில் துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர்திரு RABBANIAH FOUNDATION குடும்பத்தார்கள் நிர்வாகத்தார்கள் செய்யது குழுமம்.
அங்கே போமா, காப்பு வாங்கி உள்ளே போங்க எல்லாரும்.
உயர்திரு RABBANIAH FOUNDATION குடும்பத்தார்கள் நிர்வாகத்தார்கள் செய்யது குழுமம் மற்றும் அகிலேஷ் தாராமா தம்பதியர்கள் இன்று தாராமா அவர்களுக்கு பிறந்த நாள்.
சாப்பிட வேணுமா? வெளியே வாங்க, எடுத்தாங்க.
பிறந்த நாள் காணும் தாராமா அவர்களுக்கு நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர்வுகள், மெஞ்ஞானம் கிடைக்கின்ற வேண்டுகிறோம். வேண்டுபவர்கள் கணவர் அகிலேஷ் ஐயா மற்றும் திரு ஜெயராமன் ஐயா, திருமதி கிரிஜா ஜெயராமன் அவர்கள் குடும்பத்தார்கள் பெங்களூர். ஸ்ரீ அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். அவங்க மேற்கொள்வார் வெற்றி தரும். குடும்பத்தில் நிம்மதி அமைதியாக இருக்கணும். ஒன்று மருந்துகள் ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் இருக்கிற மருந்தா கொடுக்குறோம், வாங்கி பயனடைங்க.
இங்கே வாங்க, இங்கே வாங்க. இது வைக்கணும், அவங்க எடுத்துக்கிட்டே இருப்பாங்க. இது ரெண்டும் எனக்கு சாம்பார் சாம்பார்
ஸ்ரீ அன்னதான உபயதாரர் உயர் திரு RABBANIAH FOUNDATION குடும்பத்தார்கள் நிர்வாகத்தார்கள் செய்ய ஓம் அகத்தீசாய நம.
நாராயண
அம்மா, உருளைக்கிழங்கு பொரியல், ஊறுகாய், நீர்மோர், மூலிகை கஞ்சி இருக்குமா, வாங்கிக்கோங்க.
தட்டக்கூடாது. சாப்பிடுனா சாப்பிட்டு இருக்கணும் இல்லையா?
தேடுது வேற.
ஊறுகாய்னா நீங்க இந்த மூடியில வாங்கிருக்கீங்க, சோறு மேலேயே வாங்கிருங்க.